மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் இப்படி இருக்கிறவர்களுக்கு ராசியிலே சனி, ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி சனி பகவான் 3, 7, 10 பார்க்கிறார். முயற்சியை பார்த்தார், முயற்சிகளில் வெற்றிகளை தருகிறார். எத்தனை பேரை நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னு எனக்கு தெரியல. 3, 7, 10 சனி பகவான் பார்க்கும் பொழுது உலக புகழ் பெறுகிறீர்கள். உலக புகழ். படிப்புக்கு அதிபதியாகப்பட்ட புதன் வித்யாகாரகன் 5ஆம் இடத்தில் இருந்தாலும் அவன் உங்களுக்கு பாதகாதிபதி என்பதை நினைவில் கொள்க. 2 கூடிய செவ்வாய் தான் உங்களுக்கு படிப்பு சொல்லித் தரப்போறார். அவரே வந்து 6ஆம் வீட்டில் கேதுவோடு சம்பந்தப்படுகிறார் என்பதால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகிறது? மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி, ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி சனி பகவான் 3, 7, 10 பார்க்கிறார். முயற்சியை பார்த்தார், முயற்சிகளில் வெற்றிகளை தருகிறார். நிறைய மீனராசிக்காரர்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, இந்த சனி பயிற்சி வர்றதுக்கு முன்னாடி ஐயோ சனி வராரே, ஜென்ம சனியை நம்மளை போட்டு என்ன செய்ய போகிறாரோ, நம்மளை ஜென்ம சனி வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவார், அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார், சனி பகவான் வந்து நம்மளை அப்படியே போட்டு பெண்ட் எடுத்துருவார்லாம் நினைப்பாங்க. இது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்குமே பாஸை பார்த்து யார் பயப்படுவா? உங்கள் பாஸை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கன்னா என்ன, வேலை பார்க்கலன்னு அர்த்தம். பாஸை பார்த்து உங்களுக்கு பயமே வரக்கூடாது. பாஸ் அப்படி கொஸ்டின் கேட்கணும், பாஸுக்கே டஃப் கொடுக்கணும். என்ன பாஸ் அப்படி டஃப் கொடுக்கணும். ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு விஷயம் நண்பர்களை, ராசியில் சனி வரும் பொழுது நான் எல்லாருக்கும் சொன்னேன், நீங்கள் ஃபாரின் போவீங்க, உங்கள் தொழில் உலக புகழ் பெறப்போகுது எல்லாம் சொன்னேன். ஆனால் அது எத்தனை பேரை நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னு எனக்கு தெரியல. 3, 7, 10 சனி பகவான் பார்க்கும் பொழுது உலக புகழ் பெறுகிறீர்கள். உலக புகழ் பெறுவீர்கள். பிராண்ட் ஆகிறீங்க. புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயர், அந்த மாதிரி பிராண்ட் ஆகிறீங்க. ஸோ அடுத்ததாக 4ஆம் இடத்திலே 10 கூடிய தொழில்காரகன் குரு 4ஆம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். இதுதான் பிரச்சனை. 6 கூடிய சூரியனோடு சேர்ந்த குரு பகவான் உங்கள் தொழிலெல்லாம் பிச்சுக்கிட்டு போகும், நல்லா போகும். 10 கூடியவன் 4ஆம் இடத்துல கேந்திர பலம் பெறுகிறார். அடுத்த ஒரு வருஷம், அதுக்கும் அடுத்த வருஷம் 2026 உங்கள் வளர்ச்சியை யாருமே தடை பண்ண முடியாது. ஏன்னா இந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். அதான் அந்த பொன்னான வருடத்துக்காக அனைவரும் நீங்கள் வெயிட் பண்ணணும். 4ஆம் வீட்டிலே இந்த சூரிய பகவானோடு சூரியன் 6 கூடியவன் என்பதால் அலைச்சல் பொழப்பாக இருக்கும். காலையில் போகணும், டூல் ரூம் ஓப்பன் பண்ணணும், அங்கேருந்து டூல்ஸ் எடுத்துகிட்டு போய் சாப்பிடுறதுல கொடுக்கணும், அதுக்கப்புறம் ஃபீட்பேக் ஃபார்ம் எழுதி வாங்கிட்டு வரணும். அப்புறம் டெய்லி மீட்டிங் அட்டன் பண்ணணும். அதோடைய ஃபீட்பேக் எடுத்து மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்காக போடணும். நேற்று தான் நான் ஒரு ராசிக்கு சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இது எவ்வளோ பெரிய கஷ்டம். உண்மையிலேயே பெரிய கஷ்டம் என்னென்னா, இவனுங்களெல்லாம் வச்சு மீட்டிங் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதுக்கே நமக்கு அவார்டு தரணும். இது ஒன்றுது கூட அறிவு கிடையாது. இதுங்களை வச்சு மீட்டிங் வச்சு நம்ம ஒரு டிரைவ் பண்ணி ஒரு சொல்யூஷனை பாஸ்ட்டை கொடுக்கணும். நம்ம டீம்லேயே ஒரே ஒருத்தன் ரொம்ப ஆக்டிவாக இருப்பான். அது யார் சொல்லுங்க? அது நீங்கள் தான். உங்கள் வேலை என்னென்னா, இந்த டீமில் இருக்க இந்த 4 பேரையும் வச்சு இவங்களுக்கு ஐடியாவே வராது, ஆனால் ஐடியா வந்ததா நீங்கள் நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அப்படி ஒரு பிரமை தோற்றத்திலேயே வாழ்வீங்க நீங்கள். அதுதான் அந்த 6ஆம் இட உடையவன் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது சுகஸ்தானம் கெடுகிறது. வெறும் அலைச்சல் பொழப்பாகவே இருக்குது சார். எங்கே பார்த்தாலும் ஓடுறது ஒடியாறது இதே ஒரு வேலையாக இருக்குது. இதுதான் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிற இந்த மாதம் இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சு. இந்த சூரிய பகவான் 4 7 கூடியவர் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். ஃபாரின் யோகங்கள் கிடைக்கப் போகிறது. மனைவியால் மகிழ்ச்சி போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. 6ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் 2 குடைவர் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். மீனராசிக்காரர்களுக்கு கடுமையான ஒரு டைட் சுச்சுவேஷன் வரப்போகுது. பணமே இருக்க போகிறதில்ல. ஒரு பேப்பரில் பணம் அப்படின்னு எழுதி பாக்கெட்டில் வச்சுங்க. அப்பப்போ எடுத்து பார்த்துங்க, இந்த பாக்கெட்டில் தான் இவ்வளோ பணம் வச்சுருந்தேன் ஒரு காலத்தில், இந்த பாக்கெட் தான் இப்படி சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த ஒரு மாதம் மட்டும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒரு எறும்புகளைப் போல் நீங்கள் உணவை சேர்த்துவதைப் போல் ஒரு குருவி மாதிரி நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா மந்த் எண்டு வந்தால் செலவு பண்ணுற மெத்தடாலஜியே வேறு, மந்த்து ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ணுற மெத்தடாலஜியே வேறு. மந்த்து எண்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆட்கள் மாதிரி ஒரு சிக்கன பிரபு, அடடா இந்திய பொருளாதாரம்லாம் படிப்பாங்க, எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் எல்லாம் இவங்கள்ட்ட பிச்சை எடுக்கணும், அவ்வளோ சூப்பராக படிப்பாங்க. இப்படியே போனீங்கன்னா டெய்லி அன்னெசரி 10 rupees வேஸ்ட்டாக போச்சு அப்படிம்பாங்க. 10 ரூபாய்க்கு கவலைப்படுற ஆளாதீங்க. அப்படியே அப்படியே நீங்கள் ரொம்ப சிக்கனத்தில் சிக்கனமாயிருவீங்க. ஆனால் மந்த்து ஸ்டார்டிங்கில் மச்சி இன்னொரு காஃபி சொல்லு, இது அது இல்லையே, மீடியாவில் அப்படி தான் சொல்லி ஆகணும், மச்சி இன்னொரு காஃபி சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டுக்கு சொல்லிகிட்டே இருப்போம். எதுக்குடா மகனே உம்பிட்டு விளம்பரம், சம்பளம் வந்த முதல் 10 நாள்ல. அதனால் பழைய எக்ஸ் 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 எக்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறது. ஏன்னா what you need, உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன் அப்படிங்கிறது. அடடா என்ன ஒரு தாராள பிரபு, என்ன மந்த்து ஸ்டார்டிங் இல்லை. இப்போ இந்த செவ்வாய் வந்துட்டார். தயவுசெய்து சொல்கிறேன், யாராவது நீங்கள் ஜாலியாக ஃபன் பண்ணுற ஆள், செலவு பண்ணுற ஆள்னா டைட் பண்ணிக்கோங்க, அல்லது சுச்சுவேஷன் ரொம்ப டஃப் ஆகிடும். ஆரம்பத்தில் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஜூன் 30 வரைக்கும் பண விஷயங்களில் ரொம்ப நெருக்கடி ஏற்படும். கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நெருக்கடி ஏற்படும். கண் பிரச்சனைகள் போன்றவைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீனராசிக்காரர்கள் மிகுந்த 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 ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும்.
அடுத்ததாக உங்களுக்கு இந்த 2 குடையவன் 6ஆம் வீட்டில் இருப்பதால் பிரச்சனைகள் நிறையா வர்றதுனால படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நான் மீனராசிக்காரவங்க பசங்க நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா படிப்பில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். ஆனால் நீங்கள் ஜூன் மாதம் ஒன்றும் படிக்க போகிறதில்ல, இப்போ தான் ஸ்கூல் திறந்து ஒரு மாதம் ஆக போகுது. அதனால் இப்போ பிகினர்ஸ் கிளாஸ் தான் ஓபிடி தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் என்ன ஆயிரும், அடுத்த மாதம் வந்துடும். ஸோ அதனால் இந்த ஒரு மாதம் பெரிய சேலஞ்சாக உங்களுக்கு இருக்காது. ஆனால் இதே நேரத்தில் போட்டித் தேர்வுகள் எழுதுகிற ஒரு பசங்க யாராவது நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதுறீங்க, நுழைவுத் தேர்வுகள் எழுதுறீங்க, ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு விண்ணப்பித்து அதற்கான தகுதி சுற்றுக்காக படிக்கிறீங்க, ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக படிக்கணும். கதவு கதவெல்லாம் மூடிட்டு மற்றவங்கள்ட்ட இந்த சோஷியல் நெட்வொர்க்கே இல்லாத மாதிரி உங்களை டைட் ரொம்ப ஸ்டிஞ்சன் பண்ணிட்டு படிக்கணும். அதை படிக்கிறது அதுதான் ஒரு பெரிய விஷயமே. ஒரு காலத்தில் ஒன்று ஒன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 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 ஷார்ட்கட்டில் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ அந்த ஷார்ட்கட்டில் படிக்கிற அந்த ஃபார்முலேஸ்லாம் விட்டுறோம். டைரெக்டாக படிக்கிறதுக்கும் நம்ம அதை ஒரு மக் பண்ணுற வேண்டிய நிலைமை. நீங்கள் மக் அடிச்சிங்கன்னா அவுட் ஆயிடுவீங்க. தயவுசெய்து மீனராசிக்கார பசங்க, இளைஞர்கள் யாராவது புரிந்து கொண்டு படியுங்கள். ஏன்னா 2 குடைவன் 6ஆம் வீட்டில் மறைகிறார். தனஸ்தானமே அவுட்டு, படிப்பு ஸ்தானமே அவுட்டு. படிப்புக்கு அதிபதியாகப்பட்ட புதன் வித்யாகாரகன் 5ஆம் இடத்தில் இருந்தாலும் அவன் உங்களுக்கு பாதகாதிபதி என்பதை நினைவில் கொள்க. 2 கூடிய செவ்வாய் தான் உங்களுக்கு படிப்பு சொல்லித்தர போகிறார். அவரே வந்து 6ஆம் வீட்டில் கேதுவோடு சம்பந்தப்படுகிறார் என்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக படிங்க. படித்ததை இன்னொரு தடவை நினைவூட்டுங்க. காலையில் முருகப்பெருமானை வணங்கிட்டு எக்ஸாமுக்கு போங்க. அது எந்த வயதுடையராக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை வணங்கிட்டு எக்ஸாம் போங்க. 12ஆம் இடத்துல சார் நான் வந்து 9 புத்தகம் எழுதினேன். 9 புத்தகம் எழுதுனதுக்கப்புறம் புத்தகம் படிக்கிறதே நிறுத்திட்டேன். அது வரைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். நம்மளே 9 புத்தகம் எழுதிட்டு நம்ம எதுக்கு படிக்கணுங்கிற எண்ணம் வந்துடுச்சு. நன்றாக படித்து கொண்டே இருப்பவர்கள் இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிப்புக்கு ஒரு எண்டே கிடையாது. ஒரு 2-3 டாக்டர் வாங்கினதுக்கப்புறம் நமக்கு என்ன தோணிடுதுன்னா, ஓகே நம்ம நிறையா படிச்சிட்டோம், நமக்கு ஒரு எண்ணம் வந்துடுது. உண்மையிலே நம்ம படிக்க வேண்டியது ஒன்று நிறையா இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் நான் பெருமையாக சொல்கிறேன், நான் மட்டும்தான் ஜோதிடத்துக்கு கிளாஸே எடுக்கிறது கிடையாது. எனக்கு கிளாஸே கிடையாது. நான் யாரும் எந்த மாணவர்களையும் சேர்த்துக்கிறது இல்லை. ஏன்னா நானே ஒரு மாணவன், நானே படிக்கணும்னு தான் இப்போ வரைக்கும் கேட்பேன். யாராவது நீங்கள் ஏன் குருஜி எல்லாருக்கும் சொல்லித் தரலன்னு கேட்டால் நான் ஒன்றே ஒன்று தான், நானே படிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன். இங்கே எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். அந்த ஸ்டூடெண்ட்ஸுங்கிறது மனசில் இருந்தால் போதும். அதனால் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பழைய பழைய பிரச்சனைகள்லாம் எடுத்து வெளியே போடுறார். பழைய பிரச்சனைகள் எல்லாம் தேவையில்லாத பழைய கேஸெல்லாம் எடுத்து வெளியே போடுவார். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மீனராசிக்காரர்களுக்கு மகத்தான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரே ஒரு விஷயம், பணத்தை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது, பெனாங் நகரிலே. ஆகையினாலே மலேசியாவில் இருப்பவர்களெல்லாம் என்னை இப்போ நேரடியாக பார்க்க பதிந்து கொள்ளலாம். வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை பார்க்கிறேன்.
உங்களுடைய சொந்த ஜாதகத்தை என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.